Moola 31ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பெண். இப்ப இருந்து 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு பெண். இந்த பெண் தன்னுடைய காதலனுக்கு ஒரு தகவல் அனுப்புகிறாள். எப்படி அனுப்புகிறாள்? ஒரு திமிங்கலத்தின் பாடலாக அனுப்புகிறாள். திமிங்கலங்கள் பாடல்களை உருவாக்கும் தன்மை கொண்டவை, பாடல்கள் மூலம் தொடர்பு கொள்ளும் இயல்புடையவை. அந்த மாதிரி வந்து ஒரு திமிங்கலத்தின் பாடலை ஒரு செக்யூர்டு ஃப்ரீக்வன்சி சேனலாக எதிர்காலத்தில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு அலை மூலமாக மூலா ஒரு தகவல் அனுப்புகிறாள். என்ன அனுப்புகிறாள்? உணர்வுகள் மறுக்கப்பட்ட ஒரு தலைமுறையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதில் எப்படி வந்து இன்னைக்கு நமக்கு நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்கிறதோ அந்த மாதிரி காதலுக்குன்னு ஒரு தனியா சுற்றுலா தலம் இருக்கிறது, கோபத்திற்கு என்று சுற்றுலா தலம் இருக்கிறது. இந்த உணர்வுகளை எல்லாம் நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த தலங்களுக்கு போய் தான் புரிந்து கொள்ள முடியும். அதற்கு சிறப்பு அனுமதி வாங்க வேண்டும். ஸோ இப்படி பல தலங்கள் இருக்கின்றன. மூலா பிரிவு அப்படின்ற ஒரு நியூரோனேஷனுக்கு, ஒரு சுற்றுலா தலத்திற்கு அவ போயிட்டு வந்திருக்கா. அதை பற்றிய ஒரு அனுபவத்தை அவள் ஒரு தகவலாக அனுப்புகிறாள். அவ சொல்றா, நான் நிலாக்கு போயிருக்கேன், நிலவில் எடை இழந்த போது கூட நான் எதையும் இழந்ததாக உணரவில்லை, ஆனால் பிரிவில் எடை இழந்த போது நான் எல்லாவற்றையும் இழந்ததாக உணர்ந்தேன் அப்படின்னு அவ சொல்றா. ஏன்னா எல்லாருமே ஒரு சூப்பர் நோவா நெட்வொர்க்ல ரொம்ப இறுக்கமாக இணைக்கப்பட்டிருக்கிற, யாரும் ஒருவரை ஒருவர் பிரிய முடியாத ஒரு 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 சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த பிரிவை அவள் முதல் முறையாக உணரும் போது அவள் இந்த அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறாள். அந்த அந்த பயணத்தோட இறுதியில அவளுக்கு கண்ணீர் அப்படின்ற ஒரு திரவம் அறிமுகமாகிறது. இந்த கதை, இந்த சிறுகதையை அம்பராத்தூணி சிறுகதை தொகுப்பில், இது ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன் நான் எழுதிய ஒரு கதை. இந்த புத்தகம் வெளிவந்து ஒரு 4 ஆண்டுகள் ஆகின்றன. 1000 ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்க போற மாதிரி நான் எழுதியிருந்தாலும் இன்னைக்கு உலகம் போகிற வேகத்தை பார்க்கும்போது நாளைக்கே இது நடப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். கொஞ்சம் பயமா தான் இருக்கு.